சக்தி. திருவள்ளுவர் மாவட்டம் மீஞ்சூர் குமரன் தெரு அண்ணா நகரை சார்ந்த வினோத்குமார் ஸ்வேதா தம்பதிகள் திருமணமாகி ஒன்றரை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. பச்சை பயிர் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. பச்சை பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் நம்ம சேலத்து மகமாயி ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத எத்தனை லட்சம் செலவழிச்சாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான வரத்தை ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நம்ம சேலத்து மகன் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.